இன்றைக்கி காலையில் கண்முழிச்சதே வந்துட்டு Cleaningல தான். ஹவுஸ் கீப்பிங்லலாம் இருந்து வந்து தொடச்சி டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு நானே தொடச்சி கோலம்லாம் போட்டேன். பெருசாக ஒன்றும் வெட்டி முறிக்கல. கிச்சன் மேடை, டைல்ஸ், அதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ் இதெல்லாம் தான் க்ளீன் பண்ணேன். இதுக்கே எனக்கு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா கேஸ் ஸ்டவ் வந்துட்டு கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணேன். காலையில் எந்திரிக்கும் போது விட அந்த வேலை பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு மைண்டில் ஓடும். முன்னாடியெல்லாம் யாராவது சின்னதாக சொல்லிட்டாலே எனக்கு பயங்கரமாக அழுக வந்துடும். இப்போல்லாம் நிறையா பழகிடுச்சு. இன்னும் யாராவது இருக்கீங்களா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி தான். பார்த்தா எத்தனை பேருடா அப்படின்னு இருக்கும் நம்மளுக்கு. சாதாரணமான அடியெல்லாம் இல்லை. நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா அந்த சம்மட்டியால் அடிச்சிருவாங்க. சம்மட்டி அப்படிங்கிறது பெரிய சுத்தியல், ஜியான் சுத்தியல். நீங்கள் யாருக்காவது சில நேரங்களில் கெடுதல் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. சொல்லுவாங்கல்ல, நம்மளை யாராவது கழுத்தறுத்தாங்க அப்படின்னா அவங்கள கழுத்தறுக்கிறதுக்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்கன்னு, அது மாதிரி தான். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு தோசை, தக்காளி சட்னி, 2 எக் ஒயிட் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரிச்சிருக்கேன். எப்போவுமே லைட்டாக தோசை கருகுனாலும் அது நம்மளுக்கு தானே, அதனால நான் எடுத்துக்கிட்டேன். அது கூட ரியல் கிரேப் ஜூஸ்.